ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது அந்தக் காட்டின் அரசன். எல்லா விலங்குகளும் அதனை மரியாதையுடனும் அச்சத்துடனும் பார்த்தன. ஒருநாள் மதிய நேரத்தில் சிங்கம் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு சிறிய எலி அங்கே ஓடிக்கொண்டிருந்தது. அது சிங்கத்தின் உடல் மேல் ஏறி விளையாடத் தொடங்கியது. சிங்கம் திடீரென விழித்தது. அதன் கோபக் குரல் காடு முழுவதும் ஒலித்தது. அது தனது பெரிய கையால் எலியைப் பிடித்தது. எலி பயத்தில் நடுங்கியது. “அரசனே, தயவுசெய்து என்னை விடுங்கள். ஒருநாள் நான் உங்களுக்கு உதவுவேன்” என்று எலி குலுங்கிக் கூறியது. சிங்கம் சிரித்தது. “நீ எனக்கு உதவப் போகிறாயா? நீயா அந்த அளவு வலிமையுடையவன்?” என்று கேட்டது. ஆனால் அதன் மனம் மெலிந்தது. “சரி, போ. உன் உயிரை நான் விட்டுவிட்டேன்” என்றது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வேட்டைக்காரன் சிங்கத்தை வலையில் பிடித்தான். சிங்கம் முழங்கிக் கத்தியது. ஆனால் யாரும் உதவ முடியவில்லை. அதன் சத்தம் காடு முழுதும் ஒலித்தது. அந்த நேரத்தில் அங்கேயே சுற்றி வந்த எலி அந்தக் குரலைக் கேட்டது. அது உடனே ஓடிவந்து வலையின் கயிறுகளை தன் கூர்மையான பற்களால் கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் வலை அறுந்து சிங்கம் விடுபட்டது. சிங்கம் நெகிழ்ந்து எலியிடம் சொன்னது: “சிறியவனே, நீ உண்மையிலே எனக்கு உயிர் கொடுத்தாய்.” எலி சிரித்துக் கூறியது: “அரசனே, கருணை ஒரு சிறிய செயல் போலத் தோன்றலாம். ஆனால் அதன் பலன் பெரிது.” அந்த நாளிலிருந்து சிங்கமும் எலியும் நெருங்கிய நண்பர்களாக ஆனார்கள். அந்தக் காட்டில் எவரும் மற்ற உயிரினங்களை இகழவில்லை. அனைவரும் புரிந்து கொண்டார்கள்: சிறிய உயிரினங்களுக்கும் பெரும் மதிப்பு உண்டு. மூலக்கருத்து: கருணை செய்தல் பெரும் பலன் தரும்.